ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ மிகவும் பாக்கியசாலித்தான். எதற்காக என்னை பாக்கியசாலி என்று கூறுகின்றீர்கள்? நான் மிகவும் துரதிருஷ்டசாலி அப்பா. நான் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு இதுநாள் வரை கிடைத்ததே இல்லை. நான் ஒரு பொருள் வேண்டும் என்று நினைத்தால் எனக்கு வாங்கி தரவும் ஆளில்லை. அது எப்பொழுதும் என் கையில் நிலைப்பதே இல்லை, நான் ஆசைப்பட்டு வாங்கினால் கூட. எனவே நான் எப்பொழுதும் துரதிருஷ்டசாலியாகவே தான் என்னை நானே உணர்கிறேன் என்று கூறுகின்றாய். இல்லை தங்கமே, என் குழந்தையான நீ பாக்கியசாலித்தான். நீ வேண்டியதை நான் கொடுப்பேன் என்று கூறினேன் அல்லவா? அந்த நாள் வந்துவிட்டது. நாளை உனக்கு மிகவும் சிறப்பான நாள். நீ வேண்டியதை நான் உனக்காக கொடுக்க போகும் நாள். உனக்கு இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும். இது நாள் வரை தீயவைகளையும் கஷ்டங்களையும் மட்டுமே தானே அனுபவித்துக் கொண்டிருந்தாய். இப்பொழுது சொல்கின்றேன், நாளை முதல் உனக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். இன்று வரை துன்பத்தை சுமந்த நீ நாளை முதல் இன்பத்தை சுமக்கப் போகின்றாய், அனுபவிக்கப் போகின்றாய். இந்த வாழ்க்கையை அனுபவித்து வாழப் போகின்றாய். நான் இனி உன்னிடம்தான் இருக்கப் போகின்றேன். உன்னுடைய அன்பிற்கும் பக்திற்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து வழி நடத்தி உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். ஆம் தங்கமே, எவ்வளவு கஷ்டங்கள் நீ உன் வாழ்க்கையில் பட்டிருந்தால் கூட என் அப்பனே கதி, என் அப்பன் முருகனே எனக்கு துணை என்று எப்பொழுதும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு என்னையே நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? வலிகளிலும் வேதனைகளிலும் உன்னுடைய கண்ணீரிலும் என்னையே நினைத்து கொண்டிருந்த உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன்? இனி உன்னை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது. இனி எப்பொழுதும் உன் அருகிலேயே இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கடித்த செய்த என் அன்பு குழந்தையை உன்னை வாழ்க்கையில் இருள் படாமல் பாதுகாப்பேன். இது உறுதி. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. நான் உன்னை விட்டு எப்பொழுதும் விலக மாட்டேன். சில சமயங்களில் நான் உன் வாழ்க்கையில் இல்லாதது போல தோன்றும். மௌனமாக இருப்பதால் நான் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று தோணலாம், என்ற எண்ணம் உனக்கு வரலாம். ஆனால் அது உண்மையல்ல. நான் எப்பொழுதும் உன்னுடனேயே தான் இருப்பேன். வரும் காலத்தில் ஒரு வளமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்து சிறப்போடு வாழ வைப்பேன். கஷ்டம் வந்த உடனேயே உன்னிடத்தில் வந்து அதனை சரி செய்து கொடுக்க மாட்டேன் தான். ஏனென்றால் அனைத்தும் ஒரு அனுபவம்தான். உடனே உடனே அதை சரி செய்து விட்டால் நீ எப்படி வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்வாய்?
எவ்வளவு கஷ்டத்தை உன்னால் தாங்க முடிகின்றதோ அவ்வளவு கஷ்டத்தை கொடுப்பேன். ஆனால் அதை கூடிய விரைவில் நிவர்த்தி செய்து விடுவேன். கவலைப்படாதே. இனி எப்பொழுதும் உன் அருகிலேயே இருந்து உன் தீர்வுக்கான வழியை நான் காட்டுகின்றேன். கவலைப்படாமல் இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.